அண்ணாமலை ஓடோடி சென்று யாருடைய காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதார் கடைசியா? நீங்க யோசிச்சு பாருங்க. என்னை எப்படியும் தூக்கிட வேணாம்னு சொல்லுங்க, உங்களை சந்திக்கிறதுக்கு தான் அமித்ஷா வர்றாரு, வர்ற அமித்ஷா கிட்ட என்னை பத்தி சொல்லுங்கன்னாரு. அண்ணாமலையை காப்பாத்த முடிஞ்சதா குருமூர்த்தியால? நீங்க யோசிச்சு பாருங்க, குருமூர்த்தியால காப்பாத்த முடிஞ்சதா? காப்பாத்த முடியல. அதோ கதியா போயிட்டார். சரத்குமார கட்சியை கலைச்சிட்டு வந்து பாஜகவுல சேருங்கன்னு ஐடியா சொன்னவர் குருமூர்த்தி. புரியுதா உங்களுக்கு? குருமூர்த்தியினுடைய யோசனையை கேட்டுதான் அவர் பாஜகவுக்கு வந்தார். ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, ராத்திரியில திடீர்னு எனக்கு ஒரு யோசனை வந்தது, நான் ராதிகாவை எழுப்பி கேட்டேன்னு சொன்னாரு. அவர் ராத்திரியில சொன்ன வந்த யோசனை அவருடைய யோசனை இல்ல, குருமூர்த்தியினுடைய யோசனை. ராதிகா அவருடைய யோசனையை சொன்னோன்ன, அப்படியா குருமூர்த்தி சாரே சொல்லிட்டாரா, சரி ஓகே நீங்க சேர்ந்துருங்க. இன்னைக்கு என்ன சார் நிலைமை? தமிழ்நாட்டுல ஒரு கட்சி நடத்தினவர் சார், சட்டமன்ற உறுப்பினர் சார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் சார், ஒரு ஃபேஸ் வேல்யூ சார், சுப்ரீம் ஸ்டாருங்கிற ஃபேஸ் வேல்யூ இருந்துச்சு சார் அவருக்கு சினிமால. இன்னைக்கு என்ன சார் நிலைமை? நீங்க யோசிச்சு பாருங்களேன். கேசவ விநாயகத்துக்கு இருக்கிற பொறுப்பு கூட அவருக்கு இருக்கான்னு கேட்டா அது கூட இல்ல.